டேய் ஹரி வாடா, கண்ணாடிய 100 தடவ பார்த்தாலும் அதே மூஞ்சி தா இருக்க போது. பஸ்ஸ விட்டேனா காலேஜ் போ முடியாது பாத்துக்க, ஒழுங்கா வந்து சாப்புடு வா. கொஞ்ச பொறும்மா சீவிட்டு வாரேன். அரை மணி நேரமா தலைய கலச்சு போட்டு சீவிக்கிட்டு இருக்க, நேரம் ஆகுது பாரு. சாப்பிட்டு முடித்துவிட்டு, எம்மோ நான் போயிட்டு வரேன், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆகும் என்று தன் அம்மாவிடம் சொல்லிவிட்டு பஸ் ஸ்டாப்பை நோக்கி நடக்கிறான் ஹரி. பஸ் வந்ததும் பஸ்ஸில் ஏறுகிறான். பஸ்ஸில் ஓடும் பாட்டை கேட்காமல் இயர்போனை காதில் சொருகி காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் தான் பாடலை ரசித்தவாறே பல கற்பனைகளை மனதிற்குள் காண்கிறான். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். அப்போது குடிபோதையில் ஒருவர், அடே கண்டக்டர், இன்னைக்கு காதலர் தினம் டா, பஸ்ல வர லவ்வர்ஸ்க்கு பிரியா டிக்கெட்ட குடு, அப்படி இல்லன்னா நீ நிம்மதியா இருக்க முடியாது சொல்லிபுட்டேன். இதை கேட்ட கண்டக்டரும் பயணிகளும் அந்த குடிகாரனை பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி விடுகிறார்கள். காலேஜ் வந்ததும் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி துள்ளல் நடையோடு பையை மாட்டி கொண்டு செல்கிறான். ஹரி பக்கத்தில் வந்த சிவா, என்ன மாப்ள தீபிகாட்ட இன்னைக்காவது லவ்வ சொல்லிருவியா? ஃபுல் பிரிப்பரேஷன் ஓட வந்திருக்கேன். போறேன், டைரி மில்க குடுக்கிறேன், லவ்வ சொல்றேன். ஒரு கலக்கு கலக்குறே பாரு. டேய் ஹரி, நீ எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் இந்த காலேஜ் லைஃப் முடியுறதுக்கு இன்னும் 1.5 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள நீ சொன்னாதா போச்சு, இல்லன்னா கோவிந்தா ஹரி கோவிந்தா தா. ஹரி கோபத்துடன், போடா புடுங்கி, எனக்கு தெரியும் போ. ஹரி வகுப்பறைக்குள் வந்து பெஞ்சில் உட்கார்ந்து வாசலையே ஆர்வத்தோடு பார்க்கிறான். ஒவ்வொருவராய் வகுப்பிற்குள் வருகிறார்கள். 10 நிமிடங்களுக்கு பின் தனது தோழிகளோடு தீபிகா வருகிறாள். இதை பார்த்து ஹரியின் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக வாடத் தொடங்கின. டேய் என்னடா ஆச்சு, எதுக்கு இப்போ உம்முன்னு இருக்க என்று நண்பர்கள் எவ்வளவு கேட்டும் ஹரி பதில் கூறவே இல்லை. ஒரு காலை 11:30 மணியளவில் ஹரி வகுப்பாசிரியரிடம் சென்று, மேம் எனக்கு ரொம்ப வயித்த வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு கேட்பாஸ் கொடுங்க. ஆசிரியரோ வீட்டிற்கு அனுப்புகிறார். வீட்டிற்கு வந்த பின், மாமா நான் வந்துட்டேன் கொல்லைப்புறத்திருந்து ஹரி டேய் தம்பி என்ற அம்மா சத்தம் கேட்டதும் ஹரி பேக்கை கீழே போட்டுவிட்டு அம்மாவிடம் சென்று, என்னம்மா மீன் நறுக்கிறியா? என்னடா சீக்கிரமே வந்துட்ட, காலையில போம்போது லேட்டா வருவேன்னு சொன்னியே. எங்க ஹெச்ஓடி மண்டைய போட்டாரு, அதாம்மா சீக்கிரம் வந்துட்டேன். யாருடா வாத்தியாரா? அதெல்லாம் இல்லம்மா, சீக்கிரம் மீன் குழம்ப வை, பசி உயிரு போகுது.
வீட்டிற்குள் வந்து கீழே படுத்து போனில் தீபிகாவின் போட்டோவை பார்க்கிறான். கெஞ்சி கூத்தாடி யாருக்கும் தெரியாமல் தான் தீபிகாவின் தோழியான கிருத்திகாவிடம் போட்டோவை வாங்கினான். இது தீபிகாவிற்கு தெரியாது. கனவிலேயே தீபிகாவிடம் கடைசி காலம் வரை வாழ்ந்ததை நினைத்து கண்ணீர் வடிக்கிறான். மீனை நறுக்கி விட்டு வீட்டிற்குள் வந்து பார்த்த அம்மா, ஹரி ஏண்டா அழுகுற? என்னாச்சுடா? ஒன்னுல்லம்மா, எங்க ஹெச்ஓடி ஏன் நினைச்சு தா என்று மழுப்பி விடுகிறான். சிறிது நேரம் கழித்து அம்மாவுடன் சேர்ந்து சாப்பிடுகிறான். மாலை 6 மணி அளவில் போன் வருகிறது. ஹரி போனை எடுத்து, சொல்றா சிவா, என்ன? டேய் ஹரி, இன்னைக்கேதுக்கு பாதிலே போயிட்ட? அப்புறம் தீபிகாவ பார்த்ததுக்கப்புறம் மூஞ்சியே சரியில்ல. என்னடா ஆச்சு? சிவா, எனக்கொன்னும் ஆகலடா, இப்ப தல வேற விண்ணு விண்ணுன்னு தெரிக்குதுடா. கொஞ்சம் போன வைக்கிறியா ப்ளீஸ்? என்னடா இது? எப்பவுமே தீபிகாவ பத்தி பேசுனா ஒரு மணி நேரம் பேசுவானே, இன்னைக்கு என்னாச்சு என்று சிவா குழம்பி போகிறான். ஹரி போனை கட் பண்ணி விட்டு உட்கார்ந்து துணி மடித்து கொண்டிருந்த அம்மாவிடம் சென்று, மாமா கொஞ்சம் கண்ண மூடு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். அம்மா கண்ணை திறக்கும் போது டைரி மில்கை நீட்டுகிறான். என்னடா இவ்வளோ பெரிய முட்டாயா இருக்கு, விலை 100 ரூபா போட்டிருக்கு. காசு ஏதுடா? மாமா உனக்கு நான் வாங்குனேன், பஸ் காச சேர்த்து வச்சு குடுத்தா சாப்புட மாட்டியா? பின் மிட்டாயை அம்மாவிற்கு ஊட்டி விடுகிறான். டேய் முட்டாய சாப்புட்டு கவர்ற உங்க அப்பனுக்கு தெரியாம தூக்கி போட்டு பார்த்தா 1000 கேள்வி கேட்பான். சரி மா என்று சாக்லேட் பேப்பரை வெளியே தூக்கி போட செல்கிறான். அப்போது வாசலில் மஞ்சுளா என்று கூறியவாறே செப்பலை கழட்டுகிறார் ஹரியின் அப்பா. ஹரி டக்குன்னு பேப்பரை மறைக்கிறான். என்னடா ஹரி, காலேஜ் போயிட்டு வந்துட்டியா? என்னது கையில என்று அப்பா கேட்டதற்கு பயந்து கொண்டே போயிட்டு வந்துட்டேன். இப்பா கையில ஒன்னும் இல்லப்பா. என்னடா ஏதோ சாக்லேட் பேப்பரு மாதிரி இருக்கு. தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு லவ்வர்ஸ் டேல அதான் ஏதோ ஒரு பொண்ணு கொடுத்து இருக்கு. ஹரி திருட்டு மொழியோடு, இப்பா எனக்கு யாரும் கொடுக்கல, நான் எந்த பொண்ணையும் லவ் பண்ணல, அம்மாக்காக தா வாங்கிட்டு வந்தேன். ஏ ஹரி, நீ சொல்றத குழந்த கூட நம்பாதுடா. அப்பாவை ஏமாத்திடலாம்னு மட்டும் நினைக்காத. காதல் பண்றதுக்கு வயசு இது இல்லடா. காதல் கீதல் பண்றேன்னு ஏதாவது தெரிஞ்சது அடுத்த நிமிஷமே நீ உசுரோட இருக்க முடியாது பாத்துக்க. இடையில் ஏங்க நம்ம புள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா? நம்ம புள்ள அப்படி போக மாட்டாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று அம்மா. இப்படிப்பட்ட பிள்ளைங்க தாண்டி நாள பின்ன அப்பனையே எதிர்த்துக்கிட்டு வருவாங்க. எத்தனை சினிமாவுல பாத்துருப்போம். அப்பா திட்டுவதை கேட்டு பொறுக்க முடியாமல் ஹரி ரூமிற்குள் சென்று கதவை பூட்டிக்கொண்டு அழுகிறான்.
ஹரி டைரியை எடுத்து அதில், உன்னை பார்த்த முதல் நாளில் தான் தொடங்கியது எனது முதல் கனவு. ஒரு தலை காதலாக இருந்தாலும் ஒவ்வொரு உன்னோடு தான் இருக்கிறேன். என் கனவில் உன்னை கல்யாணம் செய்யும் வரை நான் காதலிப்பேன். என் உயிர் போகும் வரை காத்திருப்பேன். காற்றில் பறக்கும் காகிதமாய் நான், நீ எந்த பக்கம் வீசினாலும் உன் கூடவே வருவேன். கண்டிப்பாக ஆகாது. ஏனென்றால் நான் அவளின் மீது வைத்தது உண்மையான காதலே என்று தான் எழுதிய கவிதைகளை படித்து பார்த்து கண்ணீர் வடிக்கிறான். சனி ஞாயிறு விடுமுறை முடிந்து காலேஜ் செல்கிறான். வகுப்பறையில் கிருத்திகாவிடம் சென்று, எப்பா கிருத்திகா உங்கிட்ட கொஞ்சம் பேசணும். இன்டர்வெல்ல கேண்டீன் கிட்ட வந்துடுறியா? என்னடா என்ன விஷயம்? நீ வா நான் சொல்றேன். அதேபோல் இடைவெளியில் இருவரும் சந்திக்கிறார்கள். முதலில் ஹரி, அது ஒன்னும் இல்லப்பா. லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தீபிகா ஏ பிளாக் ட்ரெஸ்ஸ போட்டு வந்தா. இதற்கிடையில் இருவரையும் பார்த்தவாறே கேண்டினுள் நுழைகிறாள் தீபிகா. கிருத்திகா புன் சிரிப்போடு, டேய் ஹரி அத நீ தீபிகாட்ட தா கேட்கணும். நான் வேணும்னா கூப்பிடட்டுமா? ஏ தீபிகா இங்க வா. பதறியவாறே, இல்ல கிருத்திகா நான் போறேன் என்று கிளம்பி விடுகிறான். கிருத்திகாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த விஷயத்தை தீபிகாவிடம் சொல்கிறாள். அதற்கு தீபிகா, சரி விடு, டீ ஏதாவது கேட்டிருப்பான். இல்லடி தீபா, எனக்கென்னமோ ஹரி உன்னைய லவ் பண்ற மாதிரி தெரியுது. அப்படில்லாம் ஒன்னும் இருக்காது. இது நாள் வரைக்கும் நானும் ஹரியும் பிரண்டா தா இருக்கோம், இனிமேலும் பிரண்டா மட்டும்தான் இருப்போம் என்று கிருத்திகாவின் வாயை அடைக்கிறாள். அன்று காலேஜ் முடிந்து பஸ் ஸ்டாண்டில் கிருத்திகா ஹரியிடம் சென்று, ஹரி அன்னிக்கு துணி துவைகளையாம், அதனாலதா தீபிகா அவ அக்கா ட்ரெஸ்ஸ அன்னிக்கு போட்டு வந்தாளாம். ஏண்டா திடீர்னு இப்படி கேட்ட? இல்ல இதுநாள் வரைக்கும் தீபிகா காலேஜுக்கு பிளாக் கலர்லையே ட்ரெஸ் போட்டு வந்ததில்லையே, அதான் கேட்டேன். ஏதும் கஷ்டமா இருந்தா சாரி. சரி டா. அப்புறம் ஹரி, இத யார்கிட்டயும் சொல்லாத. ஏன்னா பிப்ரவரி 14 தா தீபிகா அம்மாவோட நினைவு நாள். என்ன சொல்ற கிருத்திகா, உண்மையாவா? தீபிகாவுக்கு அம்மா இல்லையா? ஆமாண்டா, அவ சின்ன பிள்ளையா இருக்கும் போதே இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் வேற கல்யாணம் முடிச்சு தனியா போயிட்டாங்களாம். இப்ப அவ தாத்தா பாட்டி வீட்ல தான் இருக்கா பாவம். அப்போ தீபிகா அக்கா என்ன பண்றாங்க? அதுவாடா, 3 மாசத்துக்கு முன்னாடி தா அவங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சுடா. இதை கேட்டு சோகத்தோடு ஹரி வீட்டிற்கு வருகிறான். வந்ததும் நேராக ரோஜா செடி தொட்டி பக்கத்தில் போய் உட்காருகிறான். இதை பார்த்த அம்மா, என்னடா ஹரி எதுக்கு ஒரு மாதிரி இருக்க? இப்பெல்லாம் நீ ரோஜா செடிக்கு தண்ணி ஊத்துறதே கிடையாதே. செடிய பாரு வாடிக்கிட்டே வருது. என்னடா ஆச்சு? செடி மட்டுமா வாடுது, ஏ மனசும் தான் வாடுது, அது யாருக்கு தெரியப்போது என்று நினைத்து கொண்டு வெளியே, ஒன்னும் இல்லம்மா என்கிறான். சரி உள்ள எந்திரிச்சு வாடா. ஒரு மாதங்களுக்கு பின், அதாவது பல்கலைக்கழக தேர்வுக்கு முன், ஃபேர்வெல் பார்ட்டிக்காக காலேஜில் தாங்கள் படித்த வகுப்பறையில் எல்லோரும் கூடுகிறார்கள்.
ஆட்டம் பாட்டம் ஜூஸ் சாப்பாடு என்று சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். இதற்கிடையில் நண்பர்களை விட்டு பிரிய போறோமே என்ற சோகத்தில் ஒருவருக்கொருவர் கை கொடுத்தும் தங்களது கஷ்டங்களை வெளிக்காட்டுகிறார்கள். இறுதியில் ஹரி தீபிகாவிடம் சென்று, தீபிகா MSc இந்த காலேஜ்ல போட போறியா? என்னன்னு தெரியல டா, நீ போட போறியா? ஆமா. என்னடா பதட்டமாவே இருக்கியே, எதுவும் சொல்லணுமா? இல்ல தீபா, உங்களெல்லாம் விட்டுட்டு போறத நினைச்சா தா கண்ணு கலங்குது. உனக்கு மட்டுமா, எனக்கும் தான்டா. பின் தீபிகாவிற்கு ஒரு கிப்டை கொடுக்கிறான். பிரித்து பார்த்து, வா சூப்பரா இருக்கடா வளையல். Thanks டா. வளையல் ஒண்ணுதான் இருக்கு. அது வந்து அந்த கடையில இந்த வளையல் தா நல்லா இருந்துசு. அதுவும் ஒன்னு தா இருந்துசு, அதனால தான் என்று சோகம் கலந்த மகிழ்ச்சியோடு சொல்கிறான். சூப்பர்டா ஹரி, நல்லா இருக்கு. இதுக்கப்புறம் உன்னோட லைஃபையும் நல்லா பாத்துக்கடா. என்னோட லைஃபே நீ தானடி என்று மனதில் நினைத்தவாறே, சரி தீபா நீயும் பாத்துக்கோ, இதுக்கப்புறமும் நீ படிக்கணும், நல்லா படிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும். சிரித்து கொண்டே, சரிடா சரிடா தீபிகா, அப்புறம் உன்னோட நம்பர் கிடைக்குமா ப்ளீஸ்? அட ஏண்டா இத நீ முதல்லே கேட்கலாம்ல, சரி நோட் பண்ணிக்கோ. பின் ஒருவருக்கொருவர் பாய் சொல்லிவிட்டு பிரிந்து விடுகிறார்கள். பின் ஹரி சிவாவிடம் சென்று சிவா கிட்ட அழுகிறான். சிவா ஆறுதலாக, டேய் ஹரி அழாதடா. தீபிகா நல்லா படிச்சா மட்டும் தான் நல்ல நிலைமைக்கு முன்னுக்கு வர முடியும் கிரத நினைச்சு தீபிகா காட்ட லவ்வ சொல்லாம வந்த பாத்தியா, அப்பவே நீ காதல்ல ஜெயிச்சுட்டடா. பின் ஹரியும் சிவாவும் பேசிக்கொண்டே பஸ் ஸ்டாண்டை நோக்கி நடக்கிறார்கள். ஹரி பஸ்ஸில் ஏறி வீட்டிற்கு செல்கிறான். அப்போது பஸ்ஸில் காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் தான் என்ற பாடல் கேட்டவுடன் பழைய நினைவுகளுக்குள் செல்கிறான். பின் வீடு வந்ததும் ஹரி மனதின் சோகத்தை மறைத்து சிரித்தவாறே வீட்டிற்குள் நுழைகிறான். அடுத்த பாகத்தில் சந்திப்போம்.